உழவர் பேரியக்க மாபெரும் மாநாடு சம்பந்தமாக திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம். திருவண்ணாமலை சந்தை மேட்டில் வேளாண் பிரச்சினைகளை முன்வைத்து தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாபெரும் மாநாடு வரும் டிசம்பர் 21, 2024 அன்று நடைபெற உள்ளது. அம்மாநாட்டில் விவசாயிகளின் பாதுகாவலர் மருத்துவர் இராமதாசு ஐயா அவர்களும், விவசாயிகளின் போராளி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்கவுள்ளனர். அம்மாநாடு சிறப்பாக அமைய மருத்துவர் இராமதாசு ஐயா, தலைவர் அன்புமணி இராமதாஸ் ஆகியோர் அறிவுறுத்தலின் பேரில் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று பொதுக்குழு நடத்தி மாநாட்டு நோக்கத்தை விளக்கி உழவர்களை திரட்ட சென்னை அடுத்த வானகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் செம்பரம்பாக்கம் மா. ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்கள் தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மாநில செயலாளர் இல. வேலுசாமி, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆலப்பாக்கம் து. சேகர், ஒருங்கிணைந்த மாவட்டம் அமைப்பு செயலாளர் ஏ. ஆர். டில்லிபாபு, மாநில பொதுக்குழு உறுப்பினர் என். வி. சீனிவாசன், செயற்குழு உறுப்பினர் கி. செல்வம், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் கன்னியப்பன் குமார், ஒன்றிய செயலாளர் வேலாயுதம் பூவை, ஒன்றிய செயலாளர் மு. கிருஷ்ணமூர்த்தி, பகுதி செயலாளர் ஆர். லோகநாதன், ஒன்றிய செயலாளர் ஏ. எம். செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு திருவண்ணாமலை சந்தை மேட்டில் பல்வேறு வேளாண் பிரச்சினைகளை முன்வைத்து நடக்கவுள்ள தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநாட்டிற்கு திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. AgniPuratchi செய்திக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் குமார்.
உழவர் பெருமக்களுடைய உன்னதமான கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பில் வருகின்ற டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி திருவண்ணாமலையில் மாபெரும் மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் தமிழின போராளி, விவசாயிகளுடைய பாதுகாவலர் மருத்துவர் ஐயா அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், விவசாயிகளுடைய போராளி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிலே முன்னணி தலைவர்களும் விவசாய சங்க பிரதிநிதிகள் எல்லாம் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிலே பல லட்சம் உழவர் பெருமக்கள் தங்களுடைய குடும்பங்களோடு கலந்து கொள்ள இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாடு ஒரு வெற்றி மாநாடாக பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் தளத்திலுடைய மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை மாநாடாக இந்த மாநாடு அமையப் போகிறது. அந்த மாநாட்டிற்கு நமது திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக 5000த்திற்கும் மேற்பட்டவர்கள் நூற்றுக்கணக்கான வாகனங்களில் தங்களுடைய குடும்பங்களோடு வருகை தந்து மாநாட்டிலே கலந்து கொள்வதென இந்த பொதுக்குழுவின் சார்பாக இங்கே முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது.